അസലാ വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു താസ് കിച്ചൻ ഇന്ന് നാ എനിക്ക് നല്ല സിമ്പിൾ ആയോ പിന്നെ നല്ല ടേസ്റ്റി ആയോ മട്ടൻ റോസ്റ്റ് ഡ്രൈ സുക്ക ഡ്രൈ ഡ്രൈയെ കിട്ടും അത് എങ്ങനെയാണ് ആക്രംച്ച നല്ല ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം സബ്സ്ക്രൈബ് സബ്സ്ക്രൈബാക്കും അങ്ങനെ നമ്മൾ മുട്ടിലുള്ള ബിൽ കൂടെ ഒന്ന് പ്രസ്സ് ആക്കൂ എന്താ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ നാട് വീഡിയോസ് എല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷനെ വന്നോണ്ടിക്കേ ഇപ്പോൾ യാത്ര കുർബാന് എല്ലാവരും ഊക്കിക്കരു എപ്പം നമ്മൾ മട്ടൻ്റെ കറി மட்டன் சுக்காச்சின்க்கறது அதே போல் இது ட்ரை சுக்காக்க எங்கேனா ஆக்கர்ஷன் நான் இங்கே காட்டுறேன் வரப்ப இது எங்கேனா ஆக்கிச்சு நான் ஊக்கிட்டு வரேன் உடனே நான் ஃபர்ஸ்டுக்கு கேஸ்ட் மேல் குக்கர் பிச்சிடேன் குக்கர் விச்சா இன்ட்டு நீங்கள் குந்தாகும் இத்தர ஆயது நெக்ஸ்ட்டு உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் தரேன் வெளியே சமச்சத்தில் ஒரு சமச்சா எண்ணெய் பீத்த அது பீத்தி தின்னே நெக்ஸ்ட்டு விட நான் கல்கி பிச்சு அரை ஜி இரத்திர ஆடி அரிசிண்ட் அதர இட்டுல இதில் முள்ளு எல்லாம் ஒட்டி உண்டு எரிச்செல்லாம் ஒட்டிக்கு மிக்ஸ் உண்டு அது கேஸ் ரெத்தி ஃபுல் மெல்லில் பெச்சிர அதில் பின்னே கால் சமச்சர மஞ்சள் படி இட்டு டேஸ்ட் தக்க உப்பிட்டு உண்டில்ல உப்பிட்டு தாப்பினா பாரி சமச்சர இஞ்சி பெல்லுள்ள பேஸ்ட் இட்டுல பேஸ்ட் இட்டு தாப்பினா நல்லூ மிக்ஸ் ஆக்கின்னுட்டுல நல்லா மிக்ஸ் ஆகும் எக்ஸ்ட்ரா கலர் உண்டாலே பிங்க் போய்த்து ஒயிட் கலர் ஆகணும் அத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன நெக்ஸ்ட்டு என்னோடய தண்ணி வந்து பீத்திட்ல இது எரிச்ச தண்ணி புட்டுரு இத்தர தண்ணி புட்டுரு இத்தர தண்ணி புட்ட பின்ன நெக்ஸ்ட்டு இது கூட நான் வெளியே கிளாஸில் பாதி கிளாஸ் ரத்தர தண்ணி பீத்தின்ட்டுள்ளேன் தண்ணி பீத்தி தாய பின்ன நானோடய குக்கரை முச்சி முச்சின்ட்டுல மூச்சு முச்சிட்டு ஆரை பிடிச்சி ஏழு சிண்டி ரத்தரை எடுக்கிறேன் சின்னங்க ஒரு ஒரு குக்கரில் பேக வேவுரும் ஒரு ஒரு குக்கரில் டைம் எடுக்கிறேன் நீங்களோட குக்கரில் நீங்கள் குந்திக்கிற எத்தனை விசில் பரோ சென் நண்டு குக்கரில் ஏழ் விசில் பேனாவும் ஏழ் விசில் பண்ணது எடுச்சு பேவுரும் நெக்ஸ்ட்டு அது எடுத்து பேவட்டு உட நான் ஒரு பனலை வச்சுரு அதுக்கு பாதி சமச்சத்தை தர நல்ல முல்ல விட்டுன்ட்டுல ஒன்றரை சமச்சத்தை தர சரி சமச்சத்தில் ஒன்றரை சமச்சத்தை தர நான் கொத்தம்பரிட்டுல கொத்தம்பரிட்டு தாப்பின்னு அதே சமச்சத்தில் ஒரு சமச்சா படை சோப்பு இட்டுள்ள கேஸ் இத்தி பந்தாக்கணும் ஆன் பை கண்டா நெக்ஸ்ட்டு நான் விட ஜெண்டு சிச்செரியோ கெத்த இட்டுள்ள இட்டு இது இட்டு தாயப்பின்ன பாதி சமச்சத்தை தர ஜீரக ஒரு மூணு சோப்பு மொழ உண்டல் அது இடணும் இட்டு தின கேஸ் ரைத்தி மெல்லில் வச்சிட்டு நல்லா கம்மனை பண்டோடு ரோஸ்ட் ஆக்கணும் ಇದರು ನೆಲ್ಲ ರೋಸ್ಟ್ ಹಾಕಿ ಉಂಟು ಇನ್ನ ಪೋಲ ನಾನು ಜಂಡೆಸ ಕರ್ಚೋಪ್ಪಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ಕರ್ಚೊಪ್ಪಿಟ್ಟಿದ್ರು ತಾಪನೆ ಪಾಡು ನಲ್ಲ ರೋಸ್ಟ್ ಹಾಕೋರು ನಲ್ಲ ಕಮ್ಮನೆ ತೋಲು ರೋಸ್ಟ್ ಹಾಕೊಂಡು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಫುಲ್ ಮೆಲ್ಲಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿ ರೋಸ್ಟ್ ಹಾಕೊಂಡು ಜೋರು ಬೇಕು ಟೇಸ್ಟ್ ಟೇಸ್ಟೆಲ್ಲ ಚೇಂಜ್ ಆಗೋರು ಅದೇ ಸಬ್ಬು ಕರಿಕೊಂಡ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಫುಲ್ ಮೆಲ್ಲಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿತ್ತು ನಲ್ಲ ಕಮ್ಮನೆ ಬಂಡವಾಡ ತೋಲು ರೋಸ್ಟ್ ಹಾಕೋರು ರೋಸ್ಟ್ ಹಾಕಿ ತಾಪಿನೇ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಬಂದ್ ಹಾಕಿತ್ತು ಚಪ್ಪಾಗು ಸೈಡಲ್ಲಿ ಬೇಕೋರು இத்தர ஆயதே நெக்ஸ்ட்டு கூட ஏழு விசில் பந்து நான் ஓப்பன் ஆக்கி காட்டுற நோக்கோரு இங்கே எண்ணெய் ஆயிரு அடச்சி பெந்தரு இப்போ நான் ஒரு எடை எடுத்துறேன் இடத்துக்கு பாட ஒரு தெலு எண்ணெய் பீத்தி உண்ட சன்ஃப்ளவர் ஆயிலே நான் விட யூஸ் ஆக்கிரோ ஒரு சமச்சத்திரமே யாரும் எடை பெச்சாயது ஒரு சமச்ச தத்திர எண்ணெய் பீத்தரு எண்ணெய் பீத்தி பின்ன நெக்ஸ்ட்டு நான் சென் மீடியம் சைஸ் நீருள்ளி சச்சரியை கட்டாக்கியதோ இட்டுல இட்டு தாயப்பினா நல்லூ ಬರ್ಕೋನು ನೀರುಳ್ಳಿರೋ ಕಲರ್ ಉಂಡಲೆ ನಲ್ಲೋ ಚೇಂಜ್ ಆವನು ಹತ್ತಿರ ತೋಲ ನಲ್ಲ ಬರ್ಕೋರು ನಲ್ಲ ಬರ್ತು ಉಂಟು ಇನ್ನ ಪೋಲ ನಾನೂ ಜಂಡ್ ಕಾಯಿ ಮೊಲೋರು ಉದ್ದ ಕಟ್ಟಾಕಿ ತಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ತಾಪಿನ ತಾಪಿನಾಗಮೆ ನಲ್ಲ ಬರ್ಕೋರು ಕಲರ್ ಉಂಡಲ್ಲೇ ನೀರುಳ್ಳಿರು ಚೇಂಜ್ ಆಗೋನು ನೀರುಳ್ಳಿರೋ ಕಲರ್ ಉಂಡಲೆ ಇತ್ತರ ಚೇಂಜ್ ಆಯದೆ ನೋಕೋರು ಬೆಂದೆ ಎರ್ಚ್ ಉಂಡಲ್ಲೇ ತನ್ನಿಯೋಡೆ ಬೀತೋನು ನಾನು ಈ ಎರ್ಚು ಬೀತಿ ಉಂಟುಲ್ಲ ಅದ್ರ ಪಿನ್ನ നണ്ണി ബീത്തിയോ തെൽ കൊറടീൻ്റെ തല്ലേ അത് കുക്കർ കലുകൊൽ തന്നെ എക്സ്ട്രാ ബീത്തിയ ബീത്തി തായ പിന്നെ നല്ല മിക്സ് ആക്കോറും ഇത് നാ മിക്സ് ആക്കുക മുന്നോൽ ഉണ്ടല്ലേ കട്ടാക്കി വെച്ച് കൊറിയ കൊത്തുമരി ചൊപ്പിട്ടുള്ള ഇട്ടിട്ട് നല്ല മിക്സ് ആക്കോറും അതിൽ പിന്നെ ഇവിടെ നാടിയാക്കി വെച്ചോ ആ മസാല ഉണ്ടല്ലേ ഭർത്ത് വെച്ച മസാല എല്ലാം പൊടിയാക്കി വെച്ചോ മസാല നാളെ ഇട്ടുകൊണ്ട് ഇട്ടിട്ട് തായ പിന്നെ നല്ല മിക്സ് ആക്കിയിട്ടുള്ള നല്ല മിക്സ് ആക്കൊന്നും എടുത്തു ലളിച്ചെന്നെങ്കിൽ ಡ್ರೈ ಅವರು ಹೊಡ್ತೋಳು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕ್ಕೊಂಡಿದ್ರೆ ನಂಗೆ ಇದ್ರಲ್ಲಿ ಉಪ್ಪೆಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ಉಂಡು ನಾ ಫಸ್ಟಿಗೆ ಉಪ್ಪಿಟ್ಟರೆಲ್ಲೇ ಬೇವುಂಬು ಉಪ್ಪೆಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ಉಂಡು ನೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಜೋರು ಬೆಚ್ಚಿತಿ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಬತ್ತೋಲು ಡ್ರೈ ಅವರು ಉಡ್ತೋಲು ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕ್ಕೊಂಡು ಕುಡಿ ಮಟನೆಲ್ಲ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಪೋಲೆ ನೋಕೋರು ಕಲರು ಚೇಂಜ್ ಚೇಂಜ್ ಆಯೋ ಬಂಡು ತನ್ನೆಲ್ಲ ನಲ್ಲ ಬತ್ತೋನು ನೋಕೋರ್ದ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಯ್ತೆ ಕಾಣುವಲ್ಲೆ ನಿಂಗೆ ನಲ್ಲು ಡ್ರೈ ಅವ್ರು ಹೊಡ್ತೋಲೋ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಡು ರೋಸ್ಟ್ ಆ ಒನ್ ಚೆಲ್ದಾರಲ್ಲಿ ಹಂಗಾನೇ ಇಪ್ಪ ನಿಂಗೆ ನೋಡ್ಕೊಂಬಂತು ಅವ್ ಈ ಥರ ಬಂದಿಂಗ್ ಮೇಯವ್ರು ಇಪ್ಪ ನಾನು ಗ್ಯಾಸ್ ರೊತಿ ಬಂದ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ಮಟನ್ ರೋಸ್ಟ್ ನಾನು ಹಾಕಿ ಮಟನ್ ರೋಸ್ಟ್ ಉಡೆ ರೆಡಿಯೇ ಇರೋದ್ರೆ ನಾನಿಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ನೋಕೋರ್ದ ಈ ಥರ ಡ್ರೈ ಅವರು ಹೊಡ್ತೋಲೋ ನಾನಾದ್ರೆ ಫ್ರೈ ಹಾಕಿರ ಹಿಂಗನೇ ಅವನು ಲಾಸ್ಟಿಗೆ ನಾನು ನೋಡ ಗಾರ್ನಿಷಿಂಗ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ಕೊತ್ತಂಬರಿ ಚೊಪ್ಪಿಟ್ಟಿತ್ತು ನನ್ನ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯಿತು ಬಿ ಅರಿಕಿಡ ಇಷ್ಟ ಹಿಂಗೆ ಅವ್ರು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕ್ಕೋರ್ತೀನಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕ್ಕೋಗಿ ಮಾರ್ಕೊಂಡ ಇದು ಹೆಂಗನ ಆಯ್ತು ಅಂದ್ ಜಬರ್ದಸ್ತ್ ಜಬರ್ದಸ್ತಾಯಿರಿ ಹಾಕೋಕ್ಕೂ ಚೊಮ್ಮೆ ಸುಲಭ ಹೊರ್ಕೊಂಡಿಂಗೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ಇನ್ಶಾಲೇ ನಾನು ಇಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಇಟ್ಟರೆ ಅಸ್ಸಲಾಲೇಕುಮ್